நீரும் நிழலது இனிதே கண்ணே இனிது வேட்கை தீர்க்கும் நீர் இனியதுதான் பருக சுவை தருவதுதான் அந்த நீரும் கூட வெயிர் சூடுபடாது நிழலின் குளிர்ச்சியில் இருந்தால் மிக இனியது அதுபோல கலவிக்கு இன்றியமையாத புலவியும் கூட அன்பின் நிழலில் உள்ளவர்களுக்கே இன்னும் இன்னும் இனியது ஊடல் உணங்க விடுவாரோடு என் நெஞ்சம் கூடுவேம் என்பது அவா பிணக்கத்தின் பெருக்கமும் தெரியவில்லை ஊடலை தீர்க்கவும் முனையவில்லை என்னை வருந்தி வாடவிட்டு போகிறார் ஆயினும் என் நெஞ்சு கேட்கிறதா அவரைத்தான் கூடுவேன் என்று அடம்பிடித்துச் செல்கிறது அவர் பின்னால் எல்லாம் ஆசையின் விளைவு